பெண் அடிமைத்தனம் என்பது பெண்களை சோம்பேறியாக்குகிற வேலை. பெண்களின் சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கை முறை தான் பெண் அடிமைத்தனம். அதாவது உபயோகமான வேலை செய்கிறது தான் வந்து ஒரு சரியான நிலைப்பாடு. தேவையில்லாத வேலை செஞ்சாக்க அதுவும் சோம்பேறித்தனம் தான். சோம்பேறிகளோட வேலை என்னென்னா தேவையில்லாத வேலைகளை செய்வாங்க. யாரும் எந்த வேலையும் செய்யாமலாம் இருக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது தேவையான வேலையை அவங்கள செய்ய விடலைன்னா அவங்க தேவையில்லாத வேலை தான் அவங்க செய்வாங்க. அதனால் தேவையில்லாத வேலை செய்கிறவங்க எல்லாருமே சோம்பேறிகள் தான். மற்றவங்க வேலையை வந்து இவங்க எடுத்து செய்கிற அந்த பெண்கள் இருக்காங்களா, வீட்டில் உள்ள மற்றவங்க செய்கிற வேலையெல்லாம் இவங்க செஞ்சிட்ருப்பாங்க. அவங்க வேலையை அவங்க செய்ய விடாமல் மற்றவங்க வேலையெல்லாம் இவங்க செஞ்சிட்ருப்பாங்க. இவங்களுக்கான வேலையை மற்றவங்க செஞ்சிட்ருப்பாங்க. இவங்களுக்கான என்ன வேலைன்னா, இவங்களுக்கு தேவையான பொருளாதாரம், பணத்தை சம்பாதிக்கிற வேலையை அந்த மகன் அந்த பெண்களோட கணவன் செஞ்சிட்ருப்பான். அந்த பெண்ணோட கணவன் செஞ்சிட்ருப்பான். செஞ்சு அவன் மனைவிக்கு தேவையான பணத்தையும் சம்பாதிச்சு கொடுப்பான். அது மாதிரி மகனை எதிர்பார்த்துருப்பாங்க பெண்கள். இந்த மாதிரி ஆண்களை எதிர்பார்த்துருப்பாங்க. அவங்க குடும்பத்தில் உள்ள ஆண்களை எதிர்பார்த்துருப்பாங்க. ஆக இந்த பெண்கள் செய்ய வேண்டிய வேலையை அந்த ஆண்கள் செய்வாங்க. அவங்க மற்றவங்க குடும்பத்தில் உள்ள மற்றவங்க ஆண்கள் செய்ய வேண்டிய வேலையை இந்த பெண்கள் செஞ்சிட்ருப்பாங்க. இப்படி ஒரு தேவையில்லாத வேலைகளை செய்கிறது தான் பெண்ணடிமைத்தனம் என்பது. சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்க்கை முறைக்கு பெண்களை பழக்கப்படுத்துறது, சோம்பேறிகளாக்குறது வேலை தான். பெண்களை ஏன் அடிமைப்படுத்துகிறாங்கன்னா அவங்கள சோம்பேறி ஆக்குறாங்க. அப்போ தான் வந்து ஆண்களை வந்து வியந்து பார்ப்பாங்க பெண்கள். பெண்களுக்கு எதுவுமே தெரியாமல் பார்த்துக்கணும், அவங்கள அறியாமையில் இருக்கணும். அப்போ தான் பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ஆண்களை வியந்து பார்ப்பாங்க. பெண்களுக்கும் எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னா ஆண்களை வந்து வியந்து பார்க்க மாட்டாங்க. அப்படிங்கிறனால தான் சரி பெண்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் ஆக்கிடலாம். அப்போ தான் வந்து வெளியில் வேலைக்கு போகிற ஆண்கள் எல்லாத்தையுமே பெண்கள் வியந்து பார்ப்பாங்க. அவன் வந்து என்ன வேலை பார்த்தாலும் சரி, ஒரு பணத்தை சம்பாதிச்சு வரான்னா அவனை வியந்து பார்க்குறதுக்கு பெண்கள் பழகிப்பாங்க. அதனால தான் பெண்களை வந்து வேலைக்கு போக விடாமல் படிக்க விடாமல் பண்ணணும்னு நினச்சாங்க. அப்புறம் அது வந்து முடியலை. ரொம்ப நாளைக்கு அந்த நடைமுறையை கடைபிடிக்க முடியலை. ஆண்களை வந்து பெண்கள் வந்து ஹீரோவாக பார்க்கணும், அவனை வந்து வியந்து பார்க்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஆண்கள் வந்து ஒரு ஹீரோ மாதிரி இருக்கணும். எல்லாத்தையும் தூக்கி சுமந்துட்டு போகிற ஒரு ஆளாக இருக்கணும். வலிமையானவனாக தன்னை காட்டிக்கிறதுக்காக நல்லா நடந்து போகிற பெண்களை தூக்கி நான் சுமந்துட்டு போகிறேன், நீ ஏன் நடந்து போகிற, நான் உன்னை சுமந்துட்டு போகிறேன், நீ நடக்காத, நீ படிக்காத, நீ வேலைக்கு போகாத, சம்பாதிக்காத, உனக்காக நான் வேலைக்கு போகிறேன், உன்னை தூக்கி நான் சுமக்கிறேன், நீ ஏன் நடக்கிற, உன் கால்கள் வந்து உன் பாதங்கள் தரையில் படக்கூடாது, இப்படி இப்படி பேசி அந்த மாதிரி ஆண்களை பெண்களை சோம்பேறியாக்கி அடிமைகளாக்கி அதன் தேவையில்லாத வேலைகளெல்லாம் செய்ய வச்சு தேவையான வேலைகளை செய்ய விடாமல் ஆண்கள் வந்து தன்னை வந்து பெண்களின் பார்வையில் ஒரு மிகையானவனாக காட்டிக்கணும், வலிமையானவனாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கே வந்து பெண்கள் வேலைக்கு போயிட்டாங்கன்னா அப்போ தனக்குரிய முக்கியத்துவம் வீட்டில் எல்லாம் போயிடும், பெண்கள் நம்மளை மதிக்க மாட்டாங்க, தன்னை வந்து மதிக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு உள்கணக்கு, மனக்கணக்கு, அதன் அடிப்படையில் தான் பெண்களை அடிமைப்படுத்துறதுக்கு அது ஒரு காரணம்.